முதலாம் ஆண்டு முதல் பருவம் அலகு ஒன்றில் இருக்கின்ற சில இலக்கண நூல்களினுடைய குறிப்புகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதலாவதாக பார்க்க போகின்ற இலக்கண நூல் வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்தினுடைய ஆசிரியர் தொல்காப்பியர். நமக்கு கிடைத்துள்ள மிகவும் பழமையான இலக்கண நூல் தான் தொல்காப்பியம். இதில் ஆயிரத்தி அறுநூற்றி பத்து நூற்பாக்கள் உள்ளது. மூன்று அதிகாரங்கள், இருபத்தி ஏழு இயல்களை கொண்டது. அந்த மூன்று அதிகாரம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். இந்த ஒவ் அதிகார ஒவ்வொன்றுத்துலேயும் ஒன்பது இயல்கள் உள்ளது. ஆக மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள். இதற்கு சிறப்பு பாயிரம் பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பனம்பரனார். இந்த தொல்காப்பியம் எங்கு அரங்கேற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் நிலந்தரு திருவீர் பாண்டியன் அவையில் ஆதங்கோட்டாசான் முன்னிலையில் இந்த தொல்காப்பியம் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அடுத்த நூலாக நாம் பார்ப்பது நன்னூல். இந்த நன்னூலுடைய குறிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா இளம்பூரணாரினுடைய தொல்காப்பிய உரையை வழிநூலாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு நூல் தான் நன்னூல். இது எப்படி எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா சீயகங்கன் என்னும் சிற்றரசன் வேண்டுகோளுக்கிணங்க இந்த நூல் பவணந்தி முனிவரால், அதாவது பவணந்தி முனிவரால் பதிமூன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு தமிழ் இலக்கண நூலாகும். இது மொத்தம் இரண்டு அதிகாரங்களை உடையது. அதாவது எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம். இதில் நானூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்பாக்களை உடைய இந்நூல் பாயிரத்தோடு சேர்த்து மூன்று பகுதிகளை உடையது. எழுத்ததிகாரத்தில் மொத்தம் இரநூத்தி ரெண்டு நூற்பாக்கள் உள்ளது. இதில் ஐந்து பகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல் என்று ஐந்து பகுதிகளை உடையது. அடுத்ததாக சொல்லதிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் இரநூத்தி அஞ்சு நூற்பாக்கள் கொண்டது. இது ஐந்து பகுதிகளை கொண்டது. அந்த சொல்லதிகாரத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உயிரியல் என்று ஐந்து பகுதிகளை உடையது. இதில் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்பாக்களை உடையது தான் நன்னூல். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கின்ற இலக்கண நூல் யாப்பருங்கல காரிகை. இந்த இலக்கண நூலுடைய குறிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா இதை எழுதியவர் அமிர்தசாகரர். இவருடைய சமயம் வந்து சமணம். இவர் வந்து பார்த்திங்கன்னா தீபங்குடியில் வாழ்ந்தவர். இந்த நூலுக்கு உரை எழுதியவர் குணசாகரர். இது ஐந்து இலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த ஐந்து இலக்கணத்தில் யாப்பிலக்கணம் பற்றி கூறுகின்றது. இதனுடைய காலம் பதினொன்றாம் நூற்றாண்டினுடைய தொடக்கம். இதற்கு ஒரு பழமொழி அழகாக இந்த நூலுக்கு சொல்லுவாங்க. காரிகை கற்று கவி பாடுவதை விட பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் என்பது இந்நூலுக்கு குறிப்பிட கூறப்படும் ஒரு பழமொழி ஆகும்.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கின்ற நூல் தண்டி அலங்காரம். இந்த நூலை எழுதியவர் வந்து தண்டி என்பவர் ஆவார். இவருடைய காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டாகும். தண்டி அலங்காரத்தில் கூறப்படும் இலக்கணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அணி இலக்கணம். இது ஒரு வழி நூலாகும். வடமொழியில் தண்டி என்பவர் எழுதிய காவிய தரிசனம் என்னும் நூலினை தழுவி இது தமிழில் எழுதப்பட்ட ஒரு நூலாகும். இந்த நூலுக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. அது என்னன்னு பார்த்தோன்னா அணியதிகாரம். இதில் மூன்று பெரும் பிரிவுகள் உள்ளன. அவை பொதுவணியியல், அதில் இருபத்தி ஆறு நூற்பா இருக்குது. ரெண்டாவதாக பொருள் அணியியல், அதற்கு குணவியல் என்றும் பெயர் உண்டு. அதில் அறுபத்தி ஐந்து நூற்பாக்கள் இருக்கிறது. மூன்றாவதாக சொல்லணியியல், இதில் முப்பத்தி ஐந்து நூற்பாக்கள் உள்ளது. இதற்கு மற்றொரு பெயர் எச்சவியல் ஆகும். இந்நூலில் மொத்தம் நூற்றி இருபத்தி ஆறு நூற்பாக்கள் உள்ளன. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கின்ற நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. இந்த புறப்பொருள் வெண்பா மாலையை இயற்றியவர் ஐயனாரிதனார். புறத்திணை இலக்கணத்தை பற்றிய வெண்பாக்களால் ஆன ஒரு தமிழ் இலக்கண நூல் இது. இதனுடைய காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. இதில் வெற்றி கரந்தை, வஞ்சி காஞ்சி, உழிஞ்சை நொச்சி, தும்பை வாகை, பாடான் பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என பன்னிரண்டு திணைகளை கூறுகிறது இந்நூல். இது பன்னிரு படலம் என்னும் நூலின் வழிநூலாக கருதப்படுகிறது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற நூல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்பி அகப்பொருள். இந்த நம்பி அகப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் இலக்கணத்தில் அகப்பொருள் இலக்கணத்தை விரிவாக விளக்கும் ஒரு முக்கிய நூலாகும். இந்த நூலுக்கு வேறொரு பெயர் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அகப்பொருள் விளக்கம். இந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்கவிராச நம்பி. இவருடைய சமயம் வந்து சமண சமயம். காலம் வந்து கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. இவருக்கு ஏன் நாற்கவிராச நம்பி அப்படின்னு சொல்லி பேர் வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி ஆகிய நால்வகை பாக்களையும் பாடும் ஆற்றல் பெற்றிருந்ததால் இவருக்கு நாற்கவிராச நம்பி என்ற பெயர் வழங்கப்பட்டது. அடுத்து நூலினுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா இதில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூற்பாக்கள் உள்ளது. இது ஐந்து இயல்களை கொண்டது. அகத்திணையியல், களவியல், வரைவியல், கற்பியல், ஒழிபியல். அதாவது களவியல்னா களவு ஒழுக்கத்தை பற்றி கூறுவது, வரைவியல்னா திருமணம் பற்றி பேசுவது, கற்பியல் என்றால் கற்பு ஒழுக்கத்தை பற்றி கூறுவது, ஒழிபியல் அப்படின்னா மேற்கூறியவற்றில் விடுபட்ட செய்திகளை கூறுவது. இந்த நூலுக்கு ஆசிரியரே உரையும் எழுதியுள்ளார். அந்த உரையில் என்ன நூலை பற்றி உதாரணம் காட்டப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் தஞ்சைவாணன் கோவை செய்யுட்களை உதாரணம் காட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது.